சுமார் 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோவிலாக இருக்கிறது திருப்புள்ளம்பூதங்குடி அருள்மிகு valvilramar திருக்கோவில். இக்கோவிலின் பிரதான இறைவனாக ஸ்ரீராமர், valvilramar, சக்கரவர்த்தி திருமகன் ஆகிய பெயர்களில் அழைக்கப்படுகிறார். தாயார் பொற்றாமரையால் ஹேமாம்புஜவல்லி ஆகிய பெயர்களில் அழைக்கப்படுகிறார். இக்கோவிலின் தலவிருட்சமாக புன்னை மரம் இருக்கிறது. கோவிலின் தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம் என அழைக்கப்படுகிறது. திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட 108 வைணவ கோவில்களில் ஒன்றாக இது இருக்கிறது. ஜடாயு எனப்படும் கழுகுகளின் தலைவனாகிய புள்ளிற்கு ராமன் ஈமக்கிரியைகள் செய்த தலம் என்பதால் இது திருப்புள்ளம்பூதங்குடி ஆனது. தலபுராணத்தின்படி sita பிராட்டியாரை தனது புஷ்பக விமானத்தில் இலங்கைக்கு ராவணன் கவர்ந்து சென்றபோது பட்சிகளின் ராஜனாகிய ஜடாயு சீதாதேவியை மீட்க ராவணனை எதிர்த்து போரிட்டார். மிகுந்த ஆற்றல் வாய்ந்த ராவணன் ஜடாயுவை தீவிரமாக காயப்படுத்தி ஜடாயுவின் 2 இறகுகளையும் வெட்டி வீழ்த்தினான். சீதையை தேடிக்கொண்டு இப்பகுதிக்கு வந்த ராமலக்ஷ்மணர் ராமரின் பெயரை முனகிக் கொண்டு உயிருக்கு போராடி கொண்டிருந்த ஜடாயுவை கண்டு அவரை ஆசுவாசப்படுத்தினர்.
தன்னை ஸ்ரீராமர் ஏந்திருக்க ராவணன் சீதையை இலங்கைக்கு கவர்ந்து போன செய்தியை கூறிய பின்பு உயிர் நீத்தார் ஜடாயு. ஜடாயுவின் வீரம் மற்றும் தன் மீதான பக்தியை எண்ணி உருகிய ஸ்ரீராமர் ஜடாயுவிற்கு தானே மகன் ஸ்தானத்திலிருந்து ஈமை கிரியைகளை செய்ய முற்பட்டார். ஈமை கிரியைகளை செய்ய மனைவியுடன் இருப்பது அவசியம். இதை எண்ணிய ramar தன் மனைவி சீதாதேவியை மானசீகமாக நினைத்தார். அப்போது சீதையின் மறு அம்சமான பூமாதேவி தோன்றி ஸ்ரீராமருடன் இணைந்து ஈமை கிரியைகளை செய்தனர். இதன் அடிப்படையிலே இந்த valvilramar கோவில் கட்டப்பட்டது. பொதுவாக ramar கோவில்களில் ramar நின்ற கோலத்தில் காட்சி தருவார். ஆனால் இந்த valvilramar கோவிலில் ramar சயன கோலத்தில் காட்சி தருகிறார். இவர் கிழக்கு திசை நோக்கி புஜங்க சயன கோலத்தில் சோபன விமானத்தின் கீழ் சயனித்தவாறு பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். நவகிரகங்களில் புதன் கிரகத்திற்குரிய பரிகார கோவிலாக valvilramar கோவில் இருக்கிறது. kumbakonam த்திலிருந்து திருவையாறு செல்லும் வழியில் சுவாமி மலைக்கு அருகில் உள்ளது இக்கோவில்.